இங்கே நடந்த எபிசோடில் என்ன ஆகுதுன்னா, கதிர் வந்து கோவமாக உள்ளே வந்து என்ன பாட்டியாக வந்து அவங்கள இழுத்துட்டு போகிறாங்க, நீங்கள் யாருமே ஒரு வாரத்தை கூட பேசலையே கூப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அரசி வந்து இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து பேசுகிறாங்க. அதுக்கு வந்து கோமதி கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா சும்மா இருங்கடான்னு சொல்லிட்டு அவங்கள போய் கூட்டிகிட்டு விடாமல் இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர்கிட்ட கேட்கணும்ல, அவர்கிட்ட கேட்டு தான் எதாக இருந்தாலும் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வரிசையாக எல்லா உண்மையும் வெளியே வருது. அப்போ மீனாவும் ராஜீவும் வந்து என்ன உண்மை சொல்கிறாங்கன்னா, அவன் மயில் வந்து சொல்கிறப்ப மயில் வந்து ஒரு வேளை அரசி வந்து கோவத்தில் கூட இப்படி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மீனாவும் ராஜீவும் வந்துட்டு இல்லை அதெல்லாம் பொய் தான், இப்போ சொன்னதான் அரசி சொன்னதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கல்யாணமே ஆகலை, அது அவளே கட்டிக்கிட்ட தாலி தான், எங்களுக்கு வந்து இது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கதிர் கேட்கும்போது எங்களுக்கு வந்து இது ரெண்டாவது நாளே தெரியும் அப்படின்னு சொல்லி கோயிலில் வச்சு பேசின விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு ஒரு பக்கம் பக்குன்னு இருக்குது, இத்தனை விஷயத்த மறைச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு இதை பேசிகிட்டு இருக்கும்போது வந்து கோமதியும் வேறு உளறிடுறாங்க. அம்மா சமுத்திரத்தில் வந்து அங்கேயும் வந்தான் குமார் அப்படின்னு சொல்லிட்டு உளறிடுறாங்க. அதையும் பார்த்து வந்து நம்ம பாண்டியன் வந்து முறைக்கிறாரு. இதெல்லாம் ஒரு குடும்பமாக எல்லா விஷயத்தையும் நீங்களே வச்சு முடிச்சுக்கிட்டிங்கன்னா.